வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. 3 நாள் பயணமாக இன்று அமெரிக்கா செல்கின்றார் பிரதமர் மோடி. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை 2 மடங்காக உயர்வு, முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் நியமனம், குடியரசுத் தலைவர் உத்தரவு. திருப்பதி லட்டு விவகாரம், தேவஸ்தானம் அறிக்கை அளிக்க சந்திரபாபு நாயுடு உத்தரவு. திருப்பதி லட்டு விவகாரம், அதிகாரிகள் மத தலங்களின் புனிதத்தை பாதுகாக்க வேண்டும், ராகுல் காந்தி. பெங்களூருவின் கோரிபல்யாவை பாகிஸ்தான் என்று வர்ணித்த கர்நாடக ஐகோர்ட் நீதிபதி, அறிக்கை தாக்கல் செய்ய சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. இன்று வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். அக்டோபர் 27 விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழக மாநில மாநாடு, நடிகர் விஜய் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. நீதிமன்றங்கள் மீது அவதூறு பரப்புவதா? சிபிஐக்கு கண்டனம் தெரிவித்த சுப்ரீம் கோர்ட். சைபர் குற்ற தடுப்புக்கு நாடு முழுவதும் விதிகளை வகுக்க கோரி வழக்கு, மத்திய அரசு பதிலளிக்க ஹைகோர்ட் உத்தரவு. தமிழகத்தில் 3 ஆண்டில் அரசு துறைகளில் 68,039, தனியாரில் 5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, தமிழக அரசு அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் SP Velumani மீது ஆதாரமற்ற புகார் மூலம் வழக்கு பதிவு, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திமுகவுடனான உறவு எப்போதும் தொடரும், பேராசிரியர் காதர் மொஹிதீன் தென்காசியில் பேட்டி. பேஜர் தாக்குதலுக்கு பதிலடி, வடக்கு இஸ்ரேல் மீது 140 ஏவுகணைகளை சராமாரியாக ஏவிய ஹிஸ்புல்லா. இலங்கையில் இன்று அதிபர் தேர்தல், ரணில் சஜித் அனுரகுமார இடையே மும்முனை போட்டி. ஆம்ஸ்ட்ராங் கொலை, 25 பேர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ந்தது. தமிழகத்தில் 7 அரசு சட்ட கல்லூரிகளில் முதல்வர் பணியிடங்கள் காலி, ஐகோர்ட்டுக்கு கிளை அதிருப்தி.